Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் முதுகலை பட்டதாரிகளுக்கான பிஜிடிஆர்பி தேர்வு ஒத்திவைப்பா தமிழக அரசு டிஆர்பி முக்கிய அறிவிப்பு. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும், டிஆர்பி சைட்லேருந்து ஹால் டிக்கெட்டும் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி எக்ஸாம் வந்து போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தது பட்டது. ஸோ இன்றைக்கி எதாக இருந்தாலும் அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது உயர்நீதிமன்றம் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அரசு தரப்பு வாதத்தை ஏற்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு எதிரான வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக டிஆர்பி நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிட்டோம், இன்க்ளூடிங் ஹால் டிக்கெட்டே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டோம், அதனால் டிஆர்பி எக்ஸாமை நாங்கள் போஸ்ட்பான் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிடாவிட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்காங்க. புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுகள் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி மனுதாரர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கடந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிங்கிறது மேஜர் சப்ஜெக்ட் சைக்காலஜி, ஆனால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கட்டாயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை மென்ஷன் பண்ணி தான் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. நாளை மறுநாள் திட்டமிட்டபடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அரசு தரப்பு வாதத்தை ஏற்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு எதிரான வழக்கு தள்ளுபடி, தேர்வுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்து விட்டது. அரசு தரப்பு வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா வாதத்தை சொல்லியிருக்காரு. திட்டமிட்டபடி தேர்வு நடத்தப்படும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுத உள்ளதாக அரசு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா தகவல். நாளை மறுநாள் வந்து திட்டமிட்டபடி தேர்வு நடத்தப்படுவதில் எந்த மாற்றமும் இல்லை. போட்டித் தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சேனல்லையுமே அப்டேட் ஆயிடுச்சு. தள்ளி வைக்கக்கூடிய வழக்குகள் தள்ளுபடி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிட தேர்வுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது, திட்டமிட்டபடி மாணவர்களுக்கான அந்த டிஆர்பி தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அந்த அப்டேட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் டிஆர்பி ரிலேட்டடாக ஏ டு செட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இது ஜஸ்ட் நோ எல்லா மீடியா சேனலுமே அப்டேட் ஆகிருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.